ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு lunch recipe தான். ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய முருங்கைக்கீரை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனால் நம்ம வீட்டு பசங்க வந்து கீரை வந்து பொரியலாவோ கூட்டாவோ நீங்கள் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாதமாக நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. ரொம்பவே சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியான ஒன் பாட் நம்ம variety rice இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் இருக்கோம். 3 பேருக்கான அளவில் தான் நான் செய்ய போகிறேன். ஒரு கப் அளவுக்கு வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பச்சரிசி, புழுங்கல் அரிசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த அளவு வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு அந்த கப்பில் இருக்கும். இப்போ வந்து அது கூட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறு பருப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 டைம் வந்து அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா அரிசி பருப்பு ஊறட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே நல்லா அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த முருங்கைக்கீரை சாதம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை சாதத்துக்கு வந்து கடலை எண்ணெய் ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு கட்டி அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கிட வேணாம். ஒரு லைட்டாக நம்ம வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த 2 நாட்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து புளி தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளியோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இல்லை புளி தண்ணி சேர்க்க போகிறீங்கன்னா தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக நம்ம வந்து சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து இது வந்து ரொம்ப காரம் கம்மியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் கீரையை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரையை சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை சேர்த்துருக்கேன். நம்ம வந்து இந்த இடத்துல வந்து முருங்கைக்கீரை தான் சேர்க்கணுங்கிறது இல்லைங்க. கீரை சாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து உங்ககிட்ட என்ன கீரை இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்து செய்யலாம். நீங்கள் வந்து சிறுகீரை, அரைக்கீரைன்னு இதே மாதிரி கீரை சாதத்துக்கு நீங்கள் எந்த கீரை வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கீரை வந்து நம்ம திருப்பியும் வேக வைக்க போகிறதுனால ரொம்ப வதக்க தேவையில்லை. லைட்டாக எண்ணெயில் ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து கீரையை வந்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம வந்து அரிசி அளந்து அதே கப்பால் வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துட்டு இப்போது ஊற வச்ச அரிசியிலேருந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த கீரை சாதம் வந்து நமக்கு வந்து உதிரி உதிரியாக இருக்காதுங்க. நமக்கு வந்து அந்த பொங்கல் டைப்பில் எப்படி சாஃப்டாக இருக்குமோ பருப்பு சாதம் மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொதிக்க வைங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஏதாவது கம்மியாக இருந்தால் இந்த டைமில் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 விசில் வர விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கீரை சாதம் வந்து ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துடுச்சுன்னு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நல்லா கலரிக்கலாம். அரிசி பருப்பு எல்லாமே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா ஒன்று போல் சேர்ந்த மாதிரி வெந்து வரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப கட்டியாக இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு வந்து இலகுவாக கிடைக்கும். இப்போ சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த சாதத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு தாளிப்பு வந்து சூப்பராக கொடுத்துடலாங்க. ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியை வந்து நல்லா சூடுபடுத்திக்கோங்க. நான் வந்து தாளிப்புக்கு வந்து நெய் தான் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கூடவே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் இந்த தாளிப்பு வந்து நம்ம கீரை சாதத்தில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டான இந்த முருங்கைக்கீரை சாதம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டு பசங்க வந்து முருங்கைக்கீரை சாப்பிடாம இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து சாதமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் வச்சு கொடுத்தாலும் கண்டிப்பாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த ஹெல்த்தியான கீரை சாதத்துக்கு வந்து நீங்கள் சைடிஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு வறுவல், அப்படி இல்லைன்னா சேப்பக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி முருங்கைக்கீரை சாதம் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.